இது வந்து நாங்கள் இங்கே செட்டப் பண்ணி வச்சிருக்கிறது வந்து சோலார் ஃபேன். இது வந்து சூரிய மின் விசிறி. சூரியனோட ஆற்றலை பயன்படுத்தி மின்சாரத்தை உருவாக்கி அதால் வந்து நம்ம வந்து ஃபேனோ நம்ம வீட்டில் இருக்க லைட்டோ வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ண வைக்கிறது தான் எங்களோட பிரின்சிபல். இருக்கும் நாங்கள் வந்து இங்கே வந்து இது பேர் தான் வந்து சோலார் பேனல்னு சொல்லுவோம். இந்த சோலார் பேனலில் வந்து சூரியனோட அந்த கதிர்கள் வந்து படும்போது இது எதால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா செமிகண்டக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து செமிகண்டக்டர், அதில் வந்து சிலிக்கானை பயன்படுத்தி நாங்கள் வந்து இந்த பேனல் வந்து அமைச்சிருக்கோம். இந்த இதில் வந்து சூரிய கதிர்களில் வந்து ஃபோட்டான் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அந்த ஃபோட்டான் பார்ட்டிக்கிள் வந்து நம்ம இந்த பேனலில் வந்து ஹிட் ஆகிறப்போ உள்ள எல்லா ஆட்டம்ஸ்லேயும் எலக்ட்ரான்ஸ் இருக்குமா, அந்த எலக்ட்ரான்ஸ் வந்து மூவ் ஆகும். அப்படி வந்து அந்த ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான்ஸ், அப்போ அந்த ஃப்ளோ.
ஆண்டுகள் முன்னாடி கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னும் அதான் படிச்சுட்டு இருக்கோம். பிஎஸ்சி அதான் படிக்கிறோம், எல்லாத்தையும் படிக்கிறோம். அப்ப நம்ம முதல்ல 6ஆம் கிளாஸ்லயே படிக்கிறத என்ன பண்ணணும், தெளிவா படிச்சுக்கணும் கான்செப்டை, இல்லையா? பிசிக்ஸ் தான் இந்த உலகத்தையே ஆளுதுன்னு சொன்னார் இல்லையா? எல்லா கோர்ஸ்லயுமே பிசிக்ஸ் இல்லாம, இயற்பியல் இல்லாம எந்த சயின்ஸுமே இல்லை, ரைட்டா? இன்ஜினியரிங் கிடையாது.